இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர்களிடம் கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா பேர் என்ன?
முத்தையன்.
இந்த ஊர் தானா?
பெரிஞ்சகோணம்.
பெரிஞ்ச கோணம். அந்த காலத்தில் என்ன வேலை பார்த்தியா?
மம்மாட்டி வெட்டேன்.
நம்மாட்டி விட்டு இல்லையா?
மம்மாட்டி வெட்டு, அரி பிளாக் அடித்தேன்.
ஓ, அரி பிளாக் அடிப்பா? அப்படியா? அரி பிளாக்குன்னா கடத்தலா?
அரி எங்க வீட்டில் இருந்தாலும் கேட்டு வாங்கி
கொண்டு போய் எங்க கொண்டு விற்பியா?
அங்கங்கே கொண்டு கொடுப்பேன்.
அப்படியா? அதான் போலீஸ் பிடிச்சமா அந்த காலத்தில்? பிடிச்சமா? அப்போ சாராயம் கடத்தியவனோட அரி கடத்தியவனுக்கு கஷ்டமா?
எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிச்சுமா? ஆ.
நான் அப்படி கொண்டு போய் அப்படி கொண்டு வந்து விற்பேன்.
ஆ? ஆ, விற்கிது இல்லையா? அது ஏன் அரி கொண்டு போகிற ஆளை பிடிச்சது காரணம் என்ன?
எனக்கு தெரியாது.
தெரியாது.
நமக்கு தெற்கு மடக்கும் தெரியாது.
இந்த காலத்தில் வந்து போதைப் பொருள் கடத்தினா பிடிப்பணும். அரி கொண்டு போனா இப்போ பிடிச்ச மாட்டோம் இப்போ எல்லாம்.
இப்போ பைசா இருந்தா போட்டா.
ஆ, நிற்கணும். சாய குடிப்போமா கடையில்? வேண்டாமா? வேற பண்டம் என்ன வேணுமா?
ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாமா? சரி, மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
இல்லை.
சாப்பிடலையா? பக்கத்தில் போய் சாப்பிடுவோமா கடையில் போய்? வேண்டாமா? வேண்டாமா?
நான் மேலே ஒரு கடை இருக்கு, அதுக்கு அதில் போய் நான் குடிப்பேன்.
அதில் போய் சாப்பிடுவோமா? அப்படியா? பைசா தரட்டா? சரி, அந்த காலத்தில் சினிமா எல்லாம் பார்ப்பியா இல்லையா? அதில் யாருக்கு படம் அதிகமாக பார்ப்பிய? ஆ?
ஓர்ம இல்லை.
ஓர்ம இல்லை. எம்ஜிஆர், சிவாஜி?
எல்லாம் உண்டு.
எல்லாம் உண்டு.
யாரு
அதில் பிடிச்ச பாட்டு ரெண்டு வரி பாடலாமா?
எனக்கு தெரியாது.
ஒரு பாட்டும் தெரியாது. ஆ. இப்போ கோயிலுக்கு போயிங்களா? கோயிலுக்கெல்லாம் போய் இல்லையா?
வல்லப்பழம் இருக்கா?
அப்போ கோயிலில் ஒரு பாட்டு பாடுங்க. தெரியாது இல்லையா? சரி, மத்தியானம் சாப்பிடல இல்லையா?
இல்லை, நான் போகிறேன்.
சரி, நேரம் ஆச்சு இல்லையா? சரி, பெரியவர் எப்படி சொல்லுங்க. இப்படி ஒரு டாட்டா நில்லுங்க. என்ன பைசா தரேன்.